வணக்கம். நவக்கிரகங்களின் உருவம். நவக்கிரகங்கள் ஆணா பெண்ணா, ஆண் பெண் இல்லாத அர்த்தநாசர கிரகமா என்பதை இங்கே விளக்க இருக்கிறேன். சூரியன் ஒரு ஆண் கிரகம், சந்திரன் ஒரு பெண் கிரகம், செவ்வாய் ஒரு ஆண் கிரகம், புதன் ஒரு அலி கிரகம், குரு ஒரு ஆண் கிரகம், சுக்கிரன் ஒரு பெண் கிரகம், சனி ஒரு அலிக்கிரகம், ராகு கேதுக்கள் இவர்களையும் அலிக்கிரகத்தின் வரிசையிலேயே ஆண் ஆண் கிரகம் ராகு பொறுத்தளவில் அலிக்கிரகம் என்று சொல்ல முடியாது, ஒரு ஆண் கிரகம் அமைப்பில் தான் நாம் சொல்ல வேண்டும். கேதுவை வேண்டுமென்றால் அலிக்கிரகம் என்று குறிப்பிடலாம். சூரியன் ஒரு ஆண் கிரகம், அதனுடைய ராசியும் ஆண் ராசி தான். சந்திரன் கடகம், அது ஒரு பெண் ராசி, பெண் கிரகம். கடக ராசியினுடைய அதிபதியாக வருகிறார், ஒரு பெண் கிரகம். புதன் அங்கே ஆண் ராசியாக வருகிறார், பெண் ராசியாக வருகிறார். புதன் புதன் மிதுனம் வந்து ஆண் ராசி, கன்னி பெண் ராசியாக வருகிறது. அதே போன்று குரு குருவை எடுத்துக்கொண்டால் அங்கே அது ராசியை பொறுத்தளவில் தனுசு ஆண் ராசி, மீனம் பெண் ராசியாக வருகிறது. சுக்கிரனை பொறுத்தளவில் சுக்கிரன் துலாம் ராசி ஆண் ராசியாகவும் ரிஷப ராசி பெண் ராசியாக வருகிறது. உடைய தன்மை இரட்டிப்புத்தன்மை கொண்டதாகவே நாம் கூற வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம்.
சனி மகரம் பெண், கும்பம் ஆண் என்ற அடிப்படையில் தான் வருகிறது. ராகு கேதுக்கள் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டு அதிபதி போல செயல்படுகிறார்கள் என்றுதான் கூறப்பட்டிருக்கிறது. அடுத்து நவக்கிரகங்களுடைய குணம், அவருடைய தன்மை என்பதை பற்றி அடுத்த காணொலியில் பார்ப்போம்.